மோனிகா, இன்னைக்கு தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால ஃபர்ஸ்ட் டே, அதனால உங்களுக்கு ட்ரீட்டு. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
அம்மா, எனக்கு பீட்சா வேணுமா?
அம்மா, எனக்கு பொட்டேட்டோ வேணும்.
சரி, ஆர்டர் பண்ணிடுறேன். Hello,
K G F pizza centre.
ஆ order எடுத்துக்கங்க. ஒரு பீஸா, ஒரு ஜூஸ், அப்புறம் என்னப்பா உனக்கு?
எனக்கு பர்கர்.
ஆ, ஒரு பர்கர் எடுத்துட்டு வந்துருங்க.
Okay madam.
Okay, thank you. Monica, pizza வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், போய் பாருமா.
சரிம்மா.
மேடம் இந்தாங்க உங்க ஆர்டர்.
ஏன் இவ்ளோ அவசரப்படுறீங்க?
மேடம் வெளியே ஜோம்பிங்கெல்லாம் சுத்துது, நான் சீக்கிரமா டெலிவரி கொடுத்துட்டு போகணும்.
என்னது ஜோம்பியா? சரி சரி, நீங்க கிளம்புங்க.
போயிட்டு வரேன் மேடம், நீங்க கவனமா இருங்க, ஜோம்பி சுத்துது.
என்னது ஜோம்பியா? அம்மா, வெளியெல்லாம் ஜோம்பி சுத்துதாமா. அந்த பீட்சா அங்கிள் சொல்லிட்டு போனாரு, நம்ம வீட்டுக்கும் ஜோம்பி வந்துருமாமா.
அம்மா, ஜோம்பி எல்லாம் இல்லம்மா, அதெல்லாம் சும்மா. அந்த ஆள் ஏதோ பயத்துல உளறிட்டு போறாரு, அதை கேட்டுக்கணும் நீ. நம்ம வீட்டுக்கெல்லாம் ஜோம்பி வராது. பீஸா எடுத்து வை, நம்ம சாப்பிடலாம்.
Hi, super treat. அம்மா, இந்த நேரத்துல காலிங் பெல் அடிக்குது, அப்ப நம்ம வீட்டுக்கு ஜோம்பி வந்திருக்குமாமா?
ஜோம்பி எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா உளறாத. யார் வந்திருக்கிறா போய் பாரு போ.
சரிம்மா.
யாருமா வெளிய?
அம்மா, யாருமே காணுமா.
எவ்வளவு தைரியம், நம்ம வீட்டு காலிங் பெல் அடிச்சுட்டு ஓடுறாங்க. அவங்க என் கையில கிடைக்கிட்டோம், அவங்களுக்கு இருக்குது. நீ வா உள்ள.
ம் சரிம்மா.
சரிம்மா, வாங்க நம்ம பீஸா சாப்பிடலாம். ஐயோ, இங்க வச்சிருந்த பீஸா எல்லாம் எங்க?
இப்பதானம்மா இங்க இருந்தது, நான் கதவு திறக்கும் போது கூட பார்த்தேனே.
ஐயோ மோனிகா, நீ வெளியே போனா கதவு சரியா சாத்த மாட்டியா? இந்த மாதிரி பைத்தியங்கெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சு பீஸாவை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இருமா, இந்த பைத்தியத்தை நான் உடனே தேத்துறேன். ஏ பைத்தியமே, இங்க இருந்து வெளியே போ. எங்களுக்கு தெரியாம எங்க பீஸாவே நீ எடுத்து சாப்பிடுறியா?
நான் ஒன்னும் பைத்தியம் இல்ல, நான் ஜோம்பி, நான் ஜோம்பி. இந்த பீஸா சாப்பிடுற மாதிரி உங்களையும் சாப்பிட போறேன்.
ஏ ஜோம்பி, இந்த பீட்சா சாப்பிடுற மாதிரி நீ எங்களை சாப்பிடுவியா? ஒழுங்கு மரியாதை எங்க வீட்ல இருந்து ஓடிடு, இல்லைன்னா உனக்கு அடி கொடுப்பேன்.
என்னையே நீ அடிப்பியா? இப்போ உன்னை என்ன பண்ற பார்.
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் பொண்ணை கோழியாக்கி இருப்ப. மறுபடியும் என் பொண்ணை பொண்ணாக்கி கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய், என்னையே மிரட்டுறீங்களா? இப்போ உன்னை என்ன பண்றேன் பாருங்க. ஆ!
என்ன இது? எங்க அம்மாவையும் எங்க அக்காவையும் இப்படி மாத்திடுச்சு இந்த ஜோம்பி. ஏய் சோம்பி, ஒழுங்கா எங்க அம்மாவையும் அக்காவையும் மாத்திடு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ண போறேன் பாரு.
ஏய் குட்டி பையா, உனக்கு பயம் வரல? ஒழுங்கா ஓடிடு, இல்ல அவங்கள மாதிரி உன்னையும் மாத்திடுவேன்.
இரு இரு சோம்பி, உனக்கு ரொம்ப பசிக்குதுல, இரு நீ சாப்பிடுறதுக்கு நான் உன்னை சூப்பரா எடுத்துட்டு வரேன். இந்த பச்சை மிளகாய் மாம்பழத்தை சோம்பி கொடுத்தா அது காரத்துல பயந்து ஓடிடும். இத போய் கொடுக்கலாம். இந்த சோம்பி, உனக்கு ரொம்ப பசிக்குதுல, இந்த மாம்பழத்தை சாப்பிடு.
ஆ, ம், கொடு கொடு. ஆ, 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 இது என்ன காரமா இருக்கு? ஆ, ஆ, ஏய் குட்டி பையா, என்ன கொடுத்த நீ? ஆ, ஆ.
ஏ சோம்பி, நல்லா வாங்கியா? யார்கிட்ட வச்சுக்க? இனிமே இந்த பக்கமே உன்னை பார்க்க கூடாது. ஓடு நல்லா.
அம்மா, தம்பி பாருமா, ஜோம்பிய ஓட வச்சுட்டான். ஆனா இப்ப நம்ம ரெண்டு பேரையும் இவன் எப்படி மாத்த போறான்னு தெரியலையேம்மா.
ஐசக்கு, அம்மாவையும் அக்காவையும் மாத்துடா.
என்ன போன் பார்க்க விட மாட்டீங்க. கொஞ்ச நேரம் நீங்க இப்படியே இருங்க, நான் நிம்மதியா போன் பார்க்கறேன்.
மோனிகா, என்னம்மா இப்படி ஆயிப்போச்சு?
ஆமாமா.